இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை எட்டு ஜான்வரி செவ்வாய்க்கிழமை, சப்தமி, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் பாராட்டு, ரிஷபம் சிந்தனை, மிதுனம் ஆர்வம், கடகம் பரிசு, சிம்மம் நன்மை, கன்னி சினம், துலாம் மகிழ்ச்சி, விருச்சிகம் பிரீத்தி, தனுசு தனம், மகரம் சுபம், கும்பம் போட்டி, மீனம் புகழ். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.